மஹாவி <laughs> கமந்திராதி இந்திய மகாள ஓமதாஸ்மா தோழி திறந்த ஓர் வயம் பயந்து உருவாக்கும் தெய்வானா மற்றும் ஸ்ரீராமன் பிறப்பையும் நம்பிக்கையும் அம்பேத்கர் அப்போது ஒப்புக்கொண்டு வந்தார் மிகும்ப சுவாமா வெங்கடேசன் வா தப்பு நாமே கள்ளக்குழுரா சிவத்தி சபாபதி பொறுப்பில் வடலூர் சிவத்தி விஸ்வநாத பொருட்கள் சென்னை சிவத்தி ஏகானந்த பொருட்கள் காம்பியார் சிவத்தி எண்ணமாளி பொருப்பில் திருவண்ணாமலை சிவபதி சுவாமிநாத சிவாச்சாரியார் தமோவனும் சிவகி செல்வா சிவபுரத்தில் அருமையை ஆலயம் திரு பிரகாஷ் முருகன் பரணிமுருக்கள் ஸ்ரீ சுரேஷ் குரு வந்து பத்திரிகை காரம் கேட்டுக் கொள்கிறோம் ராஜா சிவாச்சாரியார் இரண்டு பத்தி சேர்ந்தவர்கள் என்ன ராஜா தூர சிவன் ஸ்ரீவர்ஷன் சிவன் ஓகே நாளைக்கு சொல்லுங்கள் நாளைக்கு ஓகே